கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
பெரும் செயல்கள் செய்பவர் இயேசு இரட்சகர், ஒருவராய் சர்வ பூமி ஆளும் தேவன். சிறுமந்தையே நீ பதறுவதே, ராஜ்யத்தை அருளும் பிதா கூட வருகிறார். சிறுமந்தையே நீ பதறுவதே, ராஜ்யத்தை அருளும் பிதா கூட வருகிறார். விசாலமாக்குவார், விஸ்தாரமாக்குவார், எல்லைகளை பெரிதாக்குவார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். அள்ளி தூவும் விதை சுமப்போர் சிந்தும் கண்ணீரால் வசனம் இறங்குதே எங்கும் பனித்துளிகள் போல். அள்ளி தூவும் விதை சுமப்போர் சிந்தும் கண்ணீரால் வசனம் இறங்குதே எங்கும் பனித்துளிகள் போல். விசாலமாக்குவார், விஸ்தாரமாக்குவார், எல்லைகளை பெரிதாக்குவார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய்.
பூதலத்தின் கூக்குரல்கள் பெரிதாயினும் பத்தில் ஒருவராய் அழிவை தடுக்க அழைக்கிறார். பூதலத்தின் கூக்குரல்கள் பெரிதாயினும் பத்தில் ஒருவராய் அழிவை தடுக்க அழைக்கிறார். விசாலமாக்குவார், விஸ்தாரமாக்குவார், எல்லைகளை பெரிதாக்குவார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். வேதம் அறிவோம் பகுதியில் இன்று நாம பார்க்க போவது நம்ம எல்லாருக்கும் பிடித்தமான மிகவும் சாந்தமான முகரூபம் கொண்ட மானை பற்றி பார்ப்போம். எபிரேய மொழியில் இந்த மானிற்கு சிவி என்று அழைக்கப்படுகிறது. மான் இனங்களில் பல வகையான மானினங்கள் உள்ளன. சருகுமான், புள்ளிமான், கஸ்தூரிமான் என பல வகையான மானினங்கள் உள்ளன. மானானது இலை தழைகளை உண்டு உயிர் வாழக்கூடியது. ஹெர்பிவோரஸ் வகையை சார்ந்தது. ஆண்மான்களுக்கு மாத்திரமே அழகிய கொம்புகள் காணப்படுகின்றன. கொம்புகள் விழுந்து புதியதாக வளரக்கூடிய அந்த நாட்களில் மானானது ஏதாவது புதருக்குள் சென்று தன்னை மறைத்து கொள்ளுமாம். ஏனென்றால் சண்டையிடுவதற்கு தன்னிடம் கொம்பு இல்லாததால் அப்படியாக தன்னை புதருக்குள் மறைத்து கொள்ளுமாம். மானானது 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. தெலுங்கானா மாநிலத்தின் மாநில விலங்காக புள்ளிமான் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மான்களின் கண்கள் பக்கவாட்டில் அமைந்திருப்பதால் 270 டிகிரி சுற்றி பார்க்கக்கூடிய தன்மை கொண்டது. இதனுடைய வாழ்க்கை மிகவும் போராட்டம் நிறைந்தது. ஏனென்றால் துஷ்ட மிருகங்கள் இதை சூழ்ந்து காணப்படுகின்றன. அநேக விலங்குகளுக்கு மான் உணவாக இருப்பதால் மான் உணவு உண்ணும் போது மற்றும் எல்லா நேரங்களிலும் துஷ்ட மிருகங்கள் தன்னை தாக்கிவிடக்கூடும் என்ற பயத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்குமாம். இந்த உலகிலும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து விழச் செய்வதற்காக பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று 1 பேதுரு 5:8 அப்போஸ்தலனாகிய பேதுரு நம்மை பார்த்து தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள் என்று எச்சரிக்கிறார். மான்கள் தங்களை வேட்டையாட வரும் விலங்குகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக நீரோடைகளை வாஞ்சித்து ஓடி நீருக்குள் குதித்து தன்னுடைய தலையை மாத்திரம் நீருக்கு வெளியே வைத்தவாறு நீந்தியவாறே தன்னை பாதுகாத்துக் கொள்ளுமாம்.
அதைத்தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் 42:1 மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்பதாக கூறுகிறார். உம்முடைய கிருபையும் உம்முடைய தெய்வீக பாதுகாப்பும் எப்பொழுதும் எனக்கு வேண்டும் என்று தேவனை நோக்கி தன்னுடைய ஆத்மா வாஞ்சிக்கிறதாக கூறுகிறார். மான்களின் கால்கள் வேகமாக ஓடக்கூடிய தன்மை கொண்டது. 2 சாமுவேல் 2:18 ஆசகேலை குறித்து கலைமான்களில் ஒன்றை போல் வேகமாக ஓடக்கூடியவன் என்று சொல்லப்பட்டுள்ளது. மான்களின் கால்கள் விசேஷமானவை, கண்மலைகளில் ஏறக்கூடியது. ஆபகூக் 3:19 ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயர்ந்த ஸ்தலங்களில் நடக்க பண்ணுவார் என்பதாக கூறப்பட்டுள்ளது. வேதாகமத்தில் 3 முறை மான் கால்களைப் போல என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மான் கால்களைப் போல தன்னுடைய முதிர் வயதிலும் கர்த்தருக்காக ஓடிய எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் யோசுவா 14:11 கூறுகிறார், தன்னுடைய 85வது வயதிலும் மோசே தன்னை அனுப்பின நாளில் இருந்த அந்த பலன் இன்றைக்கும் என்னிடத்தில் காணப்படுகிறது என்பதாக கூறுகிறார். அதுபோல உபாகமம் 34:7 மோசே தன்னுடைய 120வது வயதிலும் கண்கள் மங்கவும் இல்லை, என் பலன் குறையவும் இல்லை என்பதாக கூறுகிறார். இப்படியாக இவர்கள் எல்லாரும் மான்கால்களைப் போல கண்மலையில் ஏறக்கூடியவர்களாக, கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் அஸ்திவாரம் போட்டவர்களாக காணப்பட்டார்கள். முதிர் வயதிலும் கர்த்தருக்காக ஓடினார்கள். இந்த உலகிலும் மான்களை சுற்றிலும் துஷ்ட மிருகங்கள் சூழ்ந்து காணப்படுவது போல நம்மை சுற்றிலும் பாவங்கள் சூழ்ந்து காணப்படுகிறது. நாமும் மான்களைப் போல வேகமாக பாவத்திற்கு விலகி ஓடுகிறவர்களாகவும் பரம அழைப்பின் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுகிறவர்களாகவும் நாம் மாத்திரமல்ல, அந்த அழிவில்லா கிரீடத்தை பெற பிறரையும் ஆயத்தப்படுத்த வாஞ்சிப்போம்.
நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சிகரம் தொடும் புறாக்கள் என்ற நிகழ்ச்சியில் சுகவாழ்வு துளிர்கட்டும் பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. I am doctor Jayarani Kamaraj, Aakash fertility centre and hospital வடபழனியின் தலைமை மருத்துவ நிபுணர். இன்று சென்ற நிகழ்ச்சியில் தைராய்டு பற்றி பார்த்தோம். தைராய்டு சுரப்பி என்ன செய்யுது, என்னென்னலாம் விஷயங்கள் உருவாக்குது, பிறந்த குழந்தைக்கு தைராய்டு வருமா, இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, இதனை ஆரம்பத்தில் சரி செய்யும் போது பிற்காலத்தில் பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும் என்ற விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்று கர்ப்பிணிகள் இந்த தைராய்டு பற்றி எந்த அளவு தெரிஞ்சுக்கணும், கர்ப்பமாக உற்ற பெண்களுக்கு தைராய்டு எவ்வளோ பிரச்சனைகளை கொடுக்கலாம். சில பெண்கள் கர்ப்பத்துக்கு முன்பே தைராய்டோட இருப்பாங்க. இப்போ குழந்தை இல்லாமல் ட்ரீட்மெண்ட் சிகிச்சை எடுக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து தைராய்டு கரெக்ட் பண்ணும்போது கன்சீவ் ஆகிறாங்க. ஸோ இந்த பெண்கள் கர்ப்ப காலத்தில் என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும். சில பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் தைராய்டு டிமாண்ட் அதிகமாகும். ஏன்னா ஒரு கரு வளரும் போது அந்த கருவின் வளர்ச்சிக்கு அந்த மெட்டபாலிசம் அதிகமாவதற்கு தைராய்டின் தேவை அதிகமாகிறது. ஒரு நார்மல் தைராய்டு இருக்கிற பெண் கூட கர்ப்பத்தை எதிர்நோக்கும் போது தைராய்டு சுரப்பின் தேவை அதிகமாகி இதனால் இந்த பெண்ணுக்கு தேவை அதிகமாகி தைராய்டு குறைபாடுகள் வரலாம். ஸோ இந்த மாதிரியான குறைபாடுகள்னால இந்த பெண்ணுக்கு கர்ப்ப காலத்தில் பிரச்சனைகள் வரலாம், குழந்தையும் பாதிக்கலாம். கர்ப்ப காலத்தில் தைராய்டுனால என்னென்ன பிரச்சனை வரும்? சில பெண்களுக்கு தைராய்டு இருந்து கண்ட்ரோல் ஆகாமல் ஹைப்போ தைராய்டு அப்படின்ற லெவலில் குறைவாக தைராய்டு ஃபங்க்ஷன்ஸ் இருந்தால் கருவின் வளர்ச்சி குறைபாடாகி அபார்ஷன் ஆகலாம், மிஸ்கேரேஜ் ஆகலாம். சில நேரங்களில் அந்த குழந்தை குறைபாடுள்ள குழந்தையாக வளரலாம். மற்றும் கர்ப்ப காலத்தில் குறை பிரசவம், குறை மாதத்தில் வலி, கர்ப்ப காலத்தில் தாயின் ரத்த அழுத்தம் அதிகமாவது, ப்ரீ எக்லாம்சியான்னு சொல்லுவோம். பல நேரங்களில் கர்ப்பம் இருக்கும் பொழுது சர்க்கரை வியாதி வருவது, இவை அனைத்தும் இந்த தைராய்டு இருக்கிற பெண்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா இன்றும் சுகருக்கு அடுத்த எண்டோக்ரைன் ஹார்மோன் ப்ராப்ளம் வந்து தைராய்டு தான். ஸோ இந்த தைராய்டு சுரப்பின் அளவு குறைவாகும்போது குழந்தை வளர்ச்சியும் கர்ப்பகால காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகமாகிறது, குறை பிரசவமாகவும், சில நேரம் பிரசவ நேரத்தில் அதிகமான உதிரப்போக்கு ஏற்படலாம். நஞ்சு பிரிபாடு, அதாவது கர்ப்பத்துக்கு முன்பே நஞ்சு பிரிபாடுன்னு சொல்லுவோம். இது ரொம்ப தாய்க்கும் குழந்தைக்கும் ஆபத்தான விஷயம். இதெல்லாம் தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அதிகமாக ஏற்படுகிறது. சில நேரம் கருவிலே குழந்தை சடனாக வயிற்றில் இறப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இவை அனைத்தும் தைராய்டு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நார்மல் பெண்களை விட அதிகமாக காண்கிறது. ஸோ அதனால தான் ஒவ்வொரு கர்ப்பமுற்ற பெண்ணுக்கும் அவங்க நார்மலாக இருந்தால் கூட கர்ப்பம் தரித்த உடனே தைராய்டு டெஸ்ட் பண்ண வேண்டும் என்பது இப்பொழுதைய லேட்டஸ்ட் ரெக்கமெண்டேஷன்ஸ். அதன்படி கர்ப்பிணிகளுக்கு தைராய்டு அளவு சீராக மெயின்டைன் செய்வது மிக மிக முக்கியம். இதில் குறைவாக இருந்தால் எவ்வளோ சீக்கிரம் அந்த சப்ளிமெண்டேஷன்ஸ் கொடுத்து சரியாக்குறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ கர்ப்ப காலத்தில் குழந்தை வளர்ச்சி பாதிக்காது, தாயின் உடலுக்கும் எந்தவித ஆபத்தும் ஏற்படாது. முதல் 12 வாரத்தில் கருவுற்றிருக்க பெண்ணுக்கு தைராய்டு குறைவாக இருந்து சரி செய்யாவிட்டால் இந்த 8 முதல் 10% குழந்தைங்க மூளை வளர்ச்சி குறைபாடு, குறையடை, இந்த மாதிரி பிறவிகளுக்கு பிரச்சனைகள் பிறக்கும் போதே ஏற்படலாம். ஸோ அதனால தான் எல்லா கர்ப்பமுற்ற பெண்களுக்கும் தைராய்டை பரிசோதிக்கிறோம். தைராய்டு குறைவாக இருந்தால் அதுக்கு சப்ளிமெண்டேஷன்ஸ் கொடுக்குறோம். 6 வாரத்துக்கு ஒரு முறை தைராய்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு கர்ப்ப காலத்துலேயும் முதல் 3 மாதம், அடுத்த 3 மாதம், அடுத்த 3 மாதம், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தைராய்டோட டிமாண்ட் மாறுபடும். குழந்தை வளர்ச்சிக்கு ஏற்ப அதன் வழியில் கண்டிப்பாக இந்த அளவை செக் பண்ணி செக் பண்ணி கொடுக்கும் பொழுது தான் கர்ப்பமும் சீராக வளரும், தாய்க்கும் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். ஸோ இந்த தைராய்டு சுரப்பி சில நேரம் அதிகமாகிறதுன்னு வச்சுக்கோங்க, ஹைப்பர் தைராய்டுன்னு சொல்லுவோம். அப்போ தைராய்டோட சுரப்பி அதிகமாகும் போது அதனாலும் குழந்தைக்கு பிரச்சனைகள் வரலாம். குழந்தை குறை மாதத்தில் பிறக்கலாம், குறைந்த எடை பிறக்கலாம், அபார்ஷன் ஆகலாம், வளர்ச்சி குறைபாடு ஏற்படலாம். தாய்க்கு இந்த தைராய்டு அதிகமாகிறதுனால ஹார்ட் ஃபெயிலியர் மற்றும் பிளாசண்டா, அந்த நஞ்சில் பிரிபாடுகள், நஞ்சு குறைபாடு, நஞ்சு ப்ளீடிங் ஆகிறது, இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸும் அதிகமாகலாம். ஸோ ஒவ்வொரு கர்ப்பிணியும் தைராய்டு சுரப்பி டெஸ்ட் பண்ணணும். ப்ராப்ளம் இருந்தால் அதற்கான கரெக்டான ட்ரீட்மெண்ட் டாக்டர்கிட்ட பார்த்து எடுத்துக்கொள்ளணும்.
ஒரு கருவுற்ற பின் அந்த கரு வளர்ச்சியை சீரான லெவலில் பரிசோதிக்கணும். ஒவ்வொரு 6 வாரத்துக்கு ஒரு முறை தைராய்டு சீராக இருக்கிறதா என்பதை பரிசோதிக்கணும். டாக்டரின் பரிந்துரை இல்லாமல் இந்த மாத்திரைகளை குறைப்பதோ கூட்டுவதோ செய்யக்கூடாது. மற்றும் கருவின் வளர்ச்சி, தாயின் கர்ப்பத்திலான நிலையை சீரான முறையில் பரிசோதிக்கணும். இந்த லெவலில் நீங்கள் இதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பின்னால் வருகிற பிரச்சனையிலிருந்து உங்களை பாதுகாக்க முடியும். தைராய்டு இருக்கும்போது என்னென்னலாம் சாப்பிடலாம் டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான ஒன்று அயோடின். இந்த அயோடின் எதில் கிடைக்குது? நம்மளுடைய உப்பில் இருக்குது. அயோடைஸ் சால்ட்டில் அயோடின் சீராக எடுத்தீங்கன்னா இந்த அயோடின் குறைவுகள்னால ஏற்படுற ஹைப்போதைராய்டு வருவதை தடுக்க முடியும். முக்கியமாக ஜிங்க், செலினியம் என்ற தாதுக்களை எடுத்துக்கொள்வதன் மூலமாக தைராய்டு சுரப்பின் செயல்பாடும் சீராக இருக்கும். குறைவாக இருக்கிற பெண்கள் உணவு பழக்க வழக்க முறைகளில் கேபேஜ், காலிஃப்ளவர் மற்றும் உப்பு அதிகம் உள்ள சில விஷயங்களை குறைப்பது மிக மிக முக்கியம். ஸோ உணவு பழக்க வழக்க முறைகள், முறையான சப்ளிமெண்டேஷன், சரியான முறையில் இந்த பரிசோதனைகளை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கர்ப்ப காலத்தில் தைராய்டுனால குழந்தைக்கும் தாய்க்கும் பிரச்சனைகள் வராது. ஆரோக்கியமாக குழந்தை பேரும் பெற முடியும்.
இன்று நாம் கேட்ட மருத்துவ ஆலோசனைகளுக்காக ஜெபிக்க இருக்கிறோம். ஜெபிக்க முன்பாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எரேமியா 30:8. அந்நாளில் நான் அவன் நுகத்தை உன் கழுத்தின் மேல் இராதபடிக்கு உடைத்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஜெபம். எங்களை நேசிக்கிற பரம தகப்பனே, இந்த வேலைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. கர்ப்பிணி பெண்களுக்காக நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். அந்த தைராய்டு பிரச்சனையினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து கொள்ள வேண்டுமா முன்னை கெஞ்சுறப்பா. அவர்கள் கருவில் இருக்கிற அந்த குழந்தை எந்த விதத்திலும் பாதிக்கப்படாதபடி நீர் காத்துக்கொள்ள வேண்டுமா முன்னை கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. தன்னுடைய கருவில் இருக்கிற அந்த குழந்தை எந்த விதத்திலும் பாதிக்கப்படாதபடி அதற்கு காத்துக்கொள்ளவும், அவர்கள் எடுக்கிற உணவு முறைகள், மருந்து மாத்திரைகள் எல்லாவற்றையும் நீர் உம்முடைய இரத்தமாக மாற்றி அவர்களை நீர் பாதுகாத்து கொள்ள வேண்டுமா முன்னை கெஞ்சுகிறோம்ப்பா. நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்ப்பிணி பெண்களுக்கும் இந்த நிகழ்ச்சி மூலமாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாகவும் இதன் மூலமாக அவர்கள் அநேகர் பயன்படத்தக்கதாகவும் நீர் கிருபை செய்ய வேண்டுமா முன்னை கெஞ்சுகிறோம். அந்த கர்ப்பிணி பெண்கள் வயிற்றில் இருக்கிற அந்த குழந்தைகள் இந்த தைராய்டு பாதிப்பினாலே எந்த விதமான பாதிப்புகளும் அடையாதபடி அவர்கள் கரு முழுமையான வளர்ச்சி அடைந்து அவர்கள் ஏற்ற வழியில் நல்ல ஒரு பிரசவத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் ஆரோக்கியமான குழந்தையை பெற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் நீர் கிருபை செய்ய வேண்டுமா முன்னை கெஞ்சுகிறோம்ப்பா. உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதன் போல அநேக ஆலோசனைகளை பெற்று உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தத்தக்கதாக நீர் கிருபை செய்யும் வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல தகப்பனே, ஆமேன்.
பெண்களுக்கான பிரத்யேகமான இந்நிகழ்ச்சியிலே இன்று நாம் ஏவாளை குறித்து பார்க்க இருக்கிறோம். ஏவாள் என்பதற்கு ஜீவன் என்று பொருள். ஏவாள் என்ற பெயர் வேதாகமத்திலே 4 முறை மாத்திரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆதியாகமம் 3:20, 4:1, 2 கொரிந்தியர் 11:3, 1 தீமோத்தேயு 2:13 ஆகிய வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் தேவனால் உருவாக்கப்பட்ட முதல் பெண்மணி, முதல் என்று சொல்லும் பொழுது அது மிகவும் விசேஷமானது. Class first, school first, state first என்பது மிகவும் விசேஷமானதாக காணப்படுகிறது.
தேவனால் கடைசியாக உருவாக்கப்பட்டவளாயினும் முதலாவது சிருஷ்டிக்கப்பட்ட பெண் ஒரு அழகிய ஆச்சரியமான விசேஷித்த படைப்பு. இந்த ஏவாள் மனிதனிலிருந்து உருவாக்கப்பட்டவள், தேவனோடு உலாவியவள். ஏவாளுக்கு மூன்று பெயர்கள் வேதத்தில் காணப்படுகிறது. முதல் பெயர் மனுஷி. ஆதியாகமம் 2:23 மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் மனுஷி எனப்பட்டாள். இந்த பெயர் அவள் படைக்கப்பட்ட நோக்கத்தையும் ஆதாமுடனான சம்பந்தத்தையும் குறிப்பிடுகிறது. தேவன் அவர்களை ஒரே மாமிசமாக ஒரே பெயரை கொடுத்திருந்தார். இரண்டாவது பெயர் ஸ்திரீ. ஆதியாகமம் 3:1 சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆதியாகமம் 3:12 ஆதாமும் தேவனோடு பேசும் பொழுது தேவரீர் தந்த ஸ்திரீ என்று குறிப்பிடுகிறான். மூன்றாவது பெயர் ஏவாள். ஆதியாகமம் 3:20 தேவ கட்டளையை மீறிய பின் ஆதாம் அவளுக்கு ஜீவனுள்ளோருக்கு எல்லாம் தாயானவள் என்று பொருள் கொள்ளும் வகையிலும் அவளது வேலையை குறிப்பிடும் வண்ணமாகவும் ஏவாள் என்று பெயரிட்டான். அவள் ஜீவன் நம் எல்லோருக்குள்ளும் இருக்கிறது. எனவே இவ்வுலகில் வசித்த பெண்களுள் அவள் முதன்மையானவளாக உயர்ந்த ஸ்தானமுடையவள். அநேக விஷயங்களில் ஏவாள் முதல் பெண்மணியாக திகழ்ந்தாள். முதலாவது தேவ கர்த்தினால் உருவாக்கப்பட்ட முதல் பெண்மணி. தேவனுடைய பரிசுத்தமான சிருஷ்டிப்பில் உலகில் முதல் முதலில் பெண்ணாக சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு முழுமையான பரிபூர்ண ஸ்திரீ. அவள் ஒரு மகளாய் குழந்தையாய் பிறக்கவில்லை, சிறு பெண்ணாய் இருக்கவில்லை, மன வாழ்க்கைக்கு கன்னியாக காத்திருக்கவில்லை. ஆதியாகமம் 1:27 ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டிக்கப்பட்டார்கள் என்று கூறுகிறது. ஆதியாகமம் 2:22 சிருஷ்டிக்கப்பட்டவுடன் தேவன் ஆதாமிடம் கொண்டு வந்து கொடுத்தார். தேவனுடைய எண்ணங்களின்படி ஆதாமிலிருந்து பூமியின் மீது வெளிப்பட்டவள். அவர் சௌந்தரியமான பரிபூர்ணமான பெண். ஏனெனில் ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கவில்லை. சர்வ வல்லவரின் கரத்தினால் பூமியில் வசிக்கும்படி உருவாக்கப்பட்ட முதல் பெண்மணி. ஆதாமின் பக்கவாட்டில் புஜத்தின் கீழ் விலா எலும்பை எடுத்து உருவாக்கப்பட்டவள். புஜம் அல்லது கை உடலை பாதுகாத்து கொள்வது போல புருஷன் மனைவியை பாதுகாத்து ஆதரிக்க வேண்டும். ஏனெனில் ஏவாள் புருஷனிலிருந்து தேவ கரத்தினால் சிருஷ்டிக்கப்பட்டு துணையாக கொடுக்கப்பட்டாள். எல்லா மனுஷரும் பெண் வழியே வந்தவர்கள். இரண்டாவது மனைவி என்று அழைக்கப்பட்ட முதல் பெண்மணி. தேவன் ஆதாம் தனித்திருப்பது நல்லதல்ல என்று கண்டார். மன ரீதியாகவும் அறிவு சம்பந்தமாயும் சமூக ரீதியாகவும் ஒரு துணை அவனுக்கு அவசியம் என்று உணர்ந்தார். ஒரு பெண் அவனை பார்த்து புன்னகைக்கும் வரை அவன் ஒரு துறவியைப் போல் இருந்தான் என்றும் இந்த உலகம் அவனுக்கு துக்ககரமாயும் வனாந்தரமாயும் காட்சி அளித்திருக்கும் என்றும் வேதவியல் நிபுணர் கூறுகின்றனர். ஆதாமுக்கு உதவியாக பல வேலைகளுக்கு பொருந்தக்கூடிய வகையில் ஏவாள் படைக்கப்பட்டாள். ஆதாம் தூங்கிய போது விலா எலும்பை எடுத்து சதையை அடைக்கும் வரை நடந்த ஆபரேஷனில் அவனுக்கு வலி தெரியவில்லை. ஏனெனில் பாவம் உலகில் இல்லை. மனிதர்கள் தூங்கும்போது தேவன் செயலாற்றுகிறார் என்பது எத்தனை உண்மையானது. தூக்கத்திலிருந்து விழித்தெழும் பொழுது நம்பிக்கையின்மை பறந்துவிட நம்பிக்கை அருகில் இருக்கிறது. வானம் நீல நிறமாக காணப்பட காட்சி தெளிவாகிறது. அச்சமும் பயமும் விரட்டப்படுகிறது. மூன்றாவது, உலகம் அறிந்த பெண்களுள் அழகில் முதல் பெண். ஆண்டாண்டு காலமாக பெண்கள் முக அழகுக்கும் உடல் அழகுக்கும் புகழ் பெற்றிருந்தாலும் ஏவாள் அவர்கள் எல்லோரிலும் மேம்பட்டு நிற்கிறாள். பரிபூர்ண தேவனால் உருவாக்கப்பட்டு அந்த தெய்வீக பரிபூர்ணத்தை பிரதிபலித்தவள். செயற்கையான அழகு இல்லாதவள். அவள் அழகையோ உடல் அமைப்பை குறித்தோ வேதாகமம் எதுவும் குறிப்பிடவில்லை. ஆனால் முதல் முதலாக ஒரு உருவத்தை பார்த்தவுடன் ஆதாமுடைய கவிதையை, இவள் என் எலும்பில் எலும்பும் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள், மனுஷனில் எடுக்கப்பட்டபடியால் மனுஷி எனப்படுவாள். ஜான் மில்டன் என்பவர் பின்வருமாறு கூறுகிறார்: ஏவாள் பரலோகத்தின் அருமையான கடைசி வெகுமதி, தேவனுடைய சிருஷ்டிகளில் நேர்த்தியானது, கடைசியானது, அருமையானது, விசேஷித்த தன்மையுடையது. பார்வைக்கும் நினைவிற்கும் உருவம் எப்படி இருந்தாலும் அவள் பரிசுத்தமானவள், தெய்வீக தன்மை உடையவள், ஏற்றவள், விரும்பப்படத்தக்கவள், இனிமையானவள் என்று கூறுகிறார். நான்காவது, பாவம் இல்லாது பிறந்த முதல் பெண்மணி. தேவனுடைய கரத்தினால் உருவாக்கப்பட்டபடியால் பரம்பரை பாவம் இல்லாதவள், மாசற்றவளாயும் பரிசுத்தமாயும் பழுதற்றவளாயும் தெய்வீக உரு உடையவளாயும் கபடமில்லாது பரிபூர்ணமாக உருவாக்கப்பட்டு எல்லா வெகுமதிகளோடும் ஒரு கரையும் இல்லாதவாறு உருவாக்கப்பட்டவள். பாவம் இல்லாது உருவாக்கப்பட்ட அவள் சாத்தானிடம் பேச்சு கொடுத்து அவன் காட்டிய வழிக்கு கீழ்ப்படிந்ததால் அவள் உலகின் முதல் பாவியானாள். ஐந்தாவது, சாத்தானோடு பேசி சாத்தானால் தீவிரமாய் தாக்கப்பட்ட முதல் பெண்மணி. ஏவாளை போன்று பரிசுத்தமாக சிருஷ்டிக்கப்பட்ட சாத்தான் சிருஷ்டிகருக்கு எதிராக கலகம் செய்ததால் உயர்ந்த ஸ்தானத்திலிருந்து தள்ளப்பட்டான். தேவனோடு ஐக்கியம் உள்ளவர்களிடம் தன்னுடைய அணுகுமுறையால் இந்த பூமியில் தேவனுக்கு எதிராக கலகத்தை உண்டு பண்ண ஆரம்பித்தான். பாம்பு தேவனால் உருவாக்கப்பட்ட ஒரு காட்டு மிருகம். பாம்பை குறித்து நமக்கு பயம் உண்டு. அது மிகவும் விஷமுள்ளது, நம்மை மரணத்திற்குள்ளாக்கும். பாவமறியா ஏவாளிடம் சர்வரூபத்தில் வந்த சாத்தான் தந்திரமாக கேட்ட கேள்வியில் தப்பு எதுவும் இருந்ததாக அவளுக்கு தெரியவில்லை. சாத்தானும் நீங்கள் சாகவே சாவதில்லை என்று உறுதிமொழி கொடுத்தது. புசிக்கும் நாளில் கண்கள் திறக்கப்படும் என்று உயர்வாகச் சொன்னது. நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றது. ஏவாள் பார்த்தால் அந்த கனி முதலாவது புசிப்புக்கு நல்லது என்று கண்டால், இரண்டாவது பார்வைக்கு இன்பம், ஐம்புலன்களில் ஒன்றான கண்ணை கவர்ந்து இழுத்தது. மூன்றாவது புத்தியை தெளிவிக்க இச்சிக்கப்படத்தக்கது. மரத்தினுடைய கனி ஒருவனை புத்திசாலியாக்கும் என்று தேவனுடைய ஞானத்தை ருசி பார்க்க சாதாரண மனுஷியான ஏவாள் ஆசைப்பட்டாள். ஆண்டவரை முகமுகமாய் கண்டவள், அவரை நன்கு அறிந்தவள், பயம், கவலை, மன அழுத்தம் இல்லாது தேவனோடு நடந்தவள். தேவனும் தான் படைத்த எல்லாவற்றையும் ஆதாவுக்கும் ஏவாளுக்கும் கீழ்ப்படுத்தினார். அவர்களை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்வாக வைத்திருந்தார். ஆனால் ஏவாள் அத்துமீறினாள். தேவனுக்கு கீழ்ப்படியாது தனக்கு கீழ்ப்படுத்தின மிருகத்திற்கு கீழ்ப்படிவதை தெரிந்து கொண்டாள். அதனால் அத்துமீறினாள். தேவனுடைய சொல்லை மீறினதினால் பாவம் வந்தது. ஆதாமை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் சாப்பிட வேண்டாம் என்று தேவன் சொன்னதை தெரிந்திருந்தும் ஏவாள் சாப்பிடுவதை தடுக்க எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அவன் முதலில் பழத்தை பறிக்கவில்லை என்றாலும் அவர்கள் அருகே அவனும் நின்றிருக்க வேண்டும். அன்பு மனைவி கொடுத்தவுடன் மறுக்க முடியவில்லை. விலக்கப்பட்ட கனியின் தன் பங்கை புசித்தான், பாவத்தில் பங்கு பெற்றான். எத்தனை சுலபமாக மனித குலம் சோதனைக்கும் பாவத்திற்கும் அழிவிற்கும் நேராக வழிநடத்தப்படுகிறது என்று வேத அறிஞர் ஒருவர் குறிப்பிடுகிறார். பாவத்திற்கு பின் தேவன் ஆதாமை சந்தித்த பொழுது அவன் தேவனை குற்றம் சாட்டினான். ஆதியாகமம் 3:12, என்னுடனே நீர் இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான். தவறு செய்த சிறு குழந்தை பிடிபடும் போது பிறரை குற்றம் சாட்டுவதற்கு இது ஒப்பானது. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதும் பொழுது ரோமர் 5:12 ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது என்றார். ஆதாம் ஏவாளின் கீழ்ப்படியாமையினாலே உலகத்திலே பாவமும் சாபமும் வந்தது. கடவுளுக்கும் மனிதனுக்கும் மத்தியிலிருந்த அற்புதமான உறவு உடைந்து போனது. மனிதருக்கும் இயற்கைக்கும் நடுவிலும் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் நடுவே இருந்த உறவும் பாதிக்கப்பட்டது. வேதனையோடு பிள்ளை பெறவும் வருத்தத்தின் பலனை புசிக்க பூமி சபிக்கப்பட்டது. வியாதியும் மரணமும் உடன் வந்தது. இந்த நாளிலே ஏவாளை 5 விஷயங்களில் முதல் பெண்மணியாக கண்டோம். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே ஏவாளை 5 காரியங்களிலே முதன்மையான பெண்ணாக காண கிருபை செய்தீர். பாவத்திற்குட்பட்டால் தேவ ஐக்கியத்தை இழந்து போவோம் என்பதை நினைவு கூற உதவி செய்ததற்காய் சோஸ்திரம் செலுத்துகிறோம். கீழ்ப்படிந்து வாழவும் மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் கிருபை பாராட்டுங்கப்பா. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன்.
விஷ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்படுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும்.
அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் திரையில் காணும் எண்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
மாந்தர் செல்லும் மார்க்கமெல்லாம் அடியும் பூமியில், சிலுவை கொடியின் கீழ் விடியும் பாரதம். மாந்தர் செல்லும் மார்க்கமெல்லாம் அடியும் பூமியில், சிலுவை கொடியின் கீழ் விடியும் பாரதம். விசாலமாக்குவார், விஸ்தாரமாக்குவார், எல்லைகளை பெரிதாக்குவார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். எக்காலத்தை உயர்த்தி பிடிக்கும் தூதராயத்தம், காலம் செல்லாது இனியும் வருவார் சீக்கிரம். எக்காலத்தை உயர்த்தி பிடிக்கும் தூதராயத்தம், காலம் செல்லாது இனியும் வருவார் சீக்கிரம். விசாலமாக்குவார், விஸ்தாரமாக்குவார், எல்லைகளை பெரிதாக்குவார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். பெரும் செயல்கள் செய்பவரே சுரட்சகர், ஒருவராய் சர்வ பூமியாளும் தேவன். சிறுமந்தையே நீ பதறுவதே, ராஜ்யத்தை அருளும் பிதா கூட வருகிறார். சிறுமந்தையே நீ பதறுவதேன்? ராஜ்யத்தை அருளும் பிதா கூட வருகிறார். விசாலமாக்குவார், விஸ்தாரமாக்குவார், எல்லைகளை பெரிதாக்குவார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய்.